அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை நிறுவனர் குரு யோகராம் பாபுஜி பேசுகிறேன். தினசரி இங்கு அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக சாதுகளை நம்மிடத்துக்கே வரவழைத்து மூட்டுவலி சூப்பு, இட்லி, மூலிகை சட்னி, மூலிகை ரசம், மூலிகை தைலம் போன்றவை பசியார தானமாக வழங்கி வருகிறோம் சாதுகளுக்கு. பாருங்கள், சாதுகளை வரிசையாக அமர வைத்து இது வந்து மூலிகை சூப். அனைத்து வலிக்கும் ஒரே மருந்து, ஒத்த நோய்க்கும் ஒத்த மருந்து. இந்த மூலிகை சூப்பு சாப்பிட்டாங்கன்னா உடல் அருமையாக ஜீரணம் பண்ணி உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகள்லாம் நீக்கிடும், மூட்டு வலி போக்கிடும், முழங்கால் வலி போக்கிடும், சளி, இருமல், ஜுரம், கொரோனா எந்த வியாதியாக இருந்தாலும் அற்புதமாக போக்கிடும். வயதானவர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற ஒரே நோக்கத்தோடு தினசரி தவறாமல் இந்த சேவையை நமது குடிலில் நடக்கிறது, நடத்துகிறோம். இறைவன் தயவால் இந்த காணொலியை பார்த்து இந்த காணொலியில் இருக்கும் தொடர்பு நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வீட்டிலும் விசேஷங்கள் வந்தால் அழையுங்கள். பிறந்தநாள், உங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள், உங்கள் மனைவியின் பிறந்தநாள், உங்கள் துணைவியாரின் பிறந்தநாள், உங்கள் திருமண நாள், வீட்டு விசேஷங்கள், முதியோர்களுக்கு திதி கொடுப்பது, சாதுகளுக்கு திதி கொடுத்த பின் வேட்டி துண்டு கொடுத்து தட்சணை கொடுத்து நம்ம பே மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் தருவது கோடி புண்ணியம், பித்ருக்கள் சாபம் நீங்கும். இதுபோல் சாதுகளுக்கு நம்மளுடைய அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் திதி யாகம் செய்து சாதுகளுக்கு அன்னம் அருள்பாலித்து வஸ்திர தானமும் தந்து தட்சணையும் தந்து நம்ம இந்த சேவைகளை செய்கிறோம். இந்த சேவை உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அன்னதானம் பண்ணணுன்னு யாருன்னா நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் நல்லது தான்.
தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாட்சவர் ஏறும். அதால் எல்லாம் வல்ல இறையருள் துணையால் இன்று நடந்த அன்னதான சேவை முழுக்க முழுக்க பிரபஞ்ச ஆற்றலின் துணையோடு நடக்கிறது. இது காரணம், இதற்கு தனிநபர் ஸ்பான்சர் யாரும் இல்லை. கடை கடையாக யாசகம் வாங்கி தான் செய்கிறோம் இந்த சேவையை.
இரவு உணவு பார்சலாக வாங்கும்போது இன்று ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் அடியார்கள் இரவு உணவு பார்சலாக வாங்கும்போது நமது அறக்கட்டளையில் இன்று
எங்களுக்கு பரிபூர்ண திருப்தி. இதில் சிவனுடைய விஷயமே பிச்சை எடுப்பது தான். திருவோடு ஏந்தி கடை கடையாக பிச்சை எடுத்துன்னு வந்து அடியார்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இது சாப்பிடும்போது அடியார் சாப்பிடும்போது
இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக தினந்தோறும் இரநூறு பேர் சாப்பிட்றாங்க, பார்சல் வாங்கி போகிறாங்க.
அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் அடியார் சாப்பிடும்போதும் பார்சல் வாங்கும்போதும் இன்று நடந்த சேவையில் இதற்கு இரவு உணவு இரவு உணவு பார்சல் கட்டி தரும்போது இன்று இன்று அன்னதான சேவையில் அடியார்கள் அமர்ந்து சாப்பிடும்போது இன்று
எல்லாம் திருவடிகளினுடைய தயவே, இறையாற்றலின் தயவே, எம்பெருமானார் வள்ளல் பெருமானாரின் தயவு, அண்ணாமலையாரின் தயவு, எல்லாம் வல்ல இறையாற்றலின் துணை கொண்டு இந்த சேவையை தொடர்ந்து செய்து வருகிறோம்.
உணவு சாப்பிடுவதற்கும் தருகிறோம், பார்சலாக எடுத்து போகவும் தருகிறோம் அடியார்கள்.
இதை பார்க்குறவங்க இந்த காணொலி கீழே இருக்கிற நம்பரே ஜிபே நம்பர் தான்.
அன்பே சிவம்.
இதில் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் உதவி பண்ணுறதுக்கு தயங்க வேண்டாம். இது தினசரி நடத்துகிற அன்னதான சேவை. இது எவ்வளோ பணம் இருந்தாலும் தீந்துடும். எல்லா பொருளும் வாங்கி தான் செய்கிறோம். எல்லாம் வல்ல அருணாச்சலரை நம்பி, அண்ணாமலையாரை நம்பி இந்த சேவையை துவங்கிவிட்டோம். இது மென்மேலும் பல சிவனடியார்களின் பசி போக்க உதவும். இருபத்தாறாம் தேதிக்கு மேலே, மகா சிவராத்திரிக்கு மேலே வெயில் வந்துடும். கேப்பை கூழ் கொடுக்குறதா இருக்கிறோம். தொடர்ச்சியாக கொடுக்கணும், ஒரு நாள் கொடுத்து நிறுத்த முடியாது. ஆகையால் ஸ்பான்சர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு நாலாயிரரூபா செலவாகும் கேப்பை கூழ் கொடுக்கறதுக்கு. அன்பு, தயவு, கருணை எல்லாம் வெறும் வார்த்தைகளோடு நில்லாமல் ஒரு செயல் மேலானது என்பது போல் ஒரு செயல், உங்களுக்கு பிடிச்ச செயல் செய்யுங்க. அன்னதானம் செய்கிறது வந்து மன நிறைவாக இருக்கும். அன்னதானம் செஞ்சால் மனம் நிறைவாக இருக்கும். நம்ம எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல, எல்லாமே இங்கே தான் விட்டுட்டு போக போகிறோம். நம்ம எடுத்துன்னு போகிறது இருக்குது. இது மாதிரி தர்ம காரியங்கள். இந்த தர்ம காரியங்கள் நம்ம கூடவே வரும். அடுத்த பிறவியிலும் நமக்கு அரணாக நின்று காக்கும். அன்பே சிவம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் தயவால் இது இன்று நடந்த அன்னதான சேவை. இது இன்று போல் என்றும் சிறப்பாக நடக்க உங்கள் தயவு அவசியம். நன்றி. நீங்களும் உதவி செய்யலாம். வாழ்க வளமுடன்.